ஜனா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை? இந்த தலைப்பில் நம்ம பேச போகிறோம். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக ஏழரை சனி விரை சனியில் பயங்கரமான கஷ்டங்கள் சந்தித்து வந்த மீனராசி அன்பர்கள், எது எந்த ஒரு கிரக பயிற்சி நடந்தாலும் ஏதோ ஒரு வகையிலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தாதா என்ற எதிர்பார்ப்போட காத்து கொண்டு இருக்கிறீர்கள். காலைல மீனராசி அன்பர்களுக்கு மீன லக்னத்தில் பிறந்தால் ராசியில் பிறந்தாலும் ராசிநாதனாகிய குரு பகவான் வந்து உங்களுக்கு மூணாம் பாவத்தில் நின்று விரைய பாவத்தில் சனி பகவான் இருந்து கொண்டு ஏராளமான விரயங்கள் குவிக்க வைத்தார். சம்பந்தமில்லாத பல பிரச்சனைகள், தொழிலில் பயங்கரமான நஷ்டம். பத்து ரூபா வரவு இருந்தால் பத்து மடங்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. மனசங்கடங்கள் உண்டாக்கியது, நிம்மதற்ற சூழ்நிலைகள், செய்யும் தொழில் திருப்தியற்ற நிலைகள், வருவாய் வரதாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து செலவாகக்கூடிய நிலைகள், தொழிலில் பல பல புது முயற்சிகள் எடுத்திருந்தும் கூட அந்த முயற்சிகள் பணம் பற்றாக்குறை காரணத்தினால் பாதிலேயே நின்று விட்டது என்று சொல்லலாம். விரைசனி என்று சொன்னால் பெரும்பாலும் விரைசனி நமக்கு நல்ல யோகத்தை தரும். ஏழரை சனியில் ஜென்மசனி தவிர விரைசனி நல்ல யோகத்தை தரும். எதுக்கு யோகத்தை தரும் என்று சொன்னால், முப்பது வயசும் தாண்டியவர்களுக்கு அது ரெண்டாவது ரவுண்டு சனியாக வர்றதுனால பொங்கு சனியாக வரும். தொழிலில் ஒரு நல்ல உயர்ந்த நிலை அள்ளித்தரும். ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம். நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது விரைசனி என்றால் சுவாமி நம்மக்கிட்ட காசு இருந்தால் தானே விரயம் பண்ண முடியும், காசு இல்லாத காலத்தில் நம்மளை மேலும் மேலும் விரயத்தில் தள்ளி கடனாக்கிடுவாளா, கடன் தொல்லைக்கு நீ ஆளாக்கிடுவாரான்ற ஒரு பயம் இருக்கும். பட் அது உண்மை கிடையாது. அதாவது வந்து குரு பகவான் பணம் இருந்த பட்சத்தில் தான் பணத்தை செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார். பணம் இல்லாத பட்சத்தில் பணத்தை தந்து அது செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருக்க உருவாக்குவார். அதனால தான் விரயசனுடைய பொருள் அதுதான். அதுவும் விரயசனும் உங்களுக்கு வந்து மீனராசி உங்களுக்கு வந்து விரயத்தில் தன்னுடைய சொந்த ராசிலேயே உட்கார்ந்துருக்கிறது பன்னெண்டாம் பாவத்தில். இது வலுவான விரயசனி. ஸோ நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல நிலை என்பதை கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டு கூடையோன்னு பன்னெண்டுல இருக்கும்போது விபரீத ராஜயோகம் என்பது மீனராசி நம்மளுக்கு உறுதியாக நடக்கும். ஏதோ ஒரு வகையில் தொழிலில் ஒரு எதிர்பாராத வளர்ச்சி கொடுக்கும், தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், இல்லை எதிர்பாராத ஒரு பண வரவு வரவழைக்கும், அல்லது சம்பந்தம் இல்லாத சில நபர்களால் நமக்கு உதவிகளுக்கு எடுத்து அதன் மூலமாக நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஏற்றப்பாதை நமக்கு அமைத்து தரும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆக விரேசன காலத்தில் நிச்சயமாக மீனராசி அன்பர்களுக்கு பயங்கரமான தொந்தரவுகள் இருக்குதுன்னா இல்லைன்னே சொல்லலாம் சனி பகவான் பொறுத்தவரை. அதே குரு பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதன் மூணாம் பாவத்தில் போய் அசுர கிரகமாகிய சுக்கிரனோட வீட்டில் தங்குறதுனால மூணாம் கிரகம் மறைமுகமாக மறைமுகமான தொந்தரவுகள் அதிகமாக கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குரு காரணம் குரு பகவானுக்கு வந்து மூணாம் இடம் ஸ்தான பலம் இல்லை. ஆக மூணாம் இடத்திலிருந்து பாக்கியத்தை பார்த்தார், அது ஒன்றுதான் சிறப்பு கோச்சார ரீதியை. ஒன்பதாவது இடத்தை பார்க்கும்போது தாயினோட தந்தையோடைய தொழிலில் ஒரு உயர்ந்த நிலை, அல்லது தந்தை தொழில் சார்ந்தவர்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு தனயோகத்தை பணவரவை அள்ளி கொடுத்தாருன்றதுல மாற்று கருத்து இருக்காது. அதே நேரத்தில் மூணாம் வீட்டில் இருக்கும்போது இளைய சகோதரர்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்களால் சம்பந்தம் இல்லாத சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்குதுன்றது மறுக்க முடியாது. அதுபோல அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை, சொந்த பந்தத்தில் ஏராளமான கசப்பான அனுபவங்கள் நிச்சயமாக இந்த ஏழரை காலகட்டத்தில் அவங்க சந்திச்சிருப்பாங்க. இப்போ அதை விட நமக்கு குரு பகவானு கூட இப்போ நமக்கு நாலாம் இடத்துக்கு செல்கிறார். நாலாம் இடத்துக்கு செல்லும் போது கோச்சார ரீதியாக நமக்கு அது சிறப்பான இடம் கிடையாது. ராசிநாதன் நாலாம் இடத்துல செல்வது என்பது கேந்திராதிபத்திய தோஷம் உருவாக்கும் கோச்சார ரீதியாக. பட் நமக்கு அவருடைய பார்வை பலங்கள் விசேஷமானதாக இருக்கும். மீனராசி நம்மளுக்கு இப்போ நாலாம் பாவத்தில் சென்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார், அதோட பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ இதன் விளைவாக நமக்கு என்ன ஒரு நன்மைன்னா பத் அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது மறைந்து நின்ற பல குழப்பங்கள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு விலவிடுகி விலகி விலகிறது. அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு தருகிறது. அதே நேரத்தில் அவர் பத்தாம் வீட்டையை பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உயர்வு என்பதை எடுத்து காட்டுகிறது. இதுதான் நமக்கு முக்கியமானது இருக்கு. ஏன்னா கடந்த விரேசன காலத்தில் நமக்கு தொழிலில் பயங்கரமான பிரச்சனைகள் இருந்திருக்குது. காசு எவ்வளோ வந்தாலும் நமக்கு விரைய செலவாக காட்டிட்டு இருந்தது. தொழில் செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு பயங்கரமான பிரச்சனைகள் இருந்தது. ஏன்னா பணம் எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கல. அப்படி பணம் கிடைச்சாலும் நம்ம நினைச்சபடி செலவு பண்ண முடியல. அப்படி செலவு பண்ணாலும் நம்ம எதிர்பார்த்த பலனை கிடைக்கல. ஒன்று தொழில் இருந்தால் காசு இல்லை, காசு இருந்தால் தொழில் இல்லை, இந்த ரெண்டு இருந்தால் ஆள் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் மீனராசன்களை சந்திச்சிருக்காங்க. எல்லா வகையான பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை அவங்களுக்கு எடுத்து காட்டி கொண்டே இருந்ததுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ராகு கேத்துக்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து இப்போ ராசிக்கு வந்து ஜென்மத்திலேயே ராகு இருந்து இது ஒரு மிகப்பெரிய தொந்தராக, ஏன்னா காலுக்கு சுத்தின பாம்பு மாதிரி கடிக்காம விடாதுன்ற மாதிரி ஜென்மத்தில் இருந்த ராகு வந்து நமக்கு பல பாடப்படுத்தி படுத்திருக்கிறார். நாகதோஷத்தினுடைய தொந்தரவு இருக்கிறதுனால குடும்பத்தில் சலசலப்பு, சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள், புரிதல் கம்மியாகி சம்பந்தம் இல்லாத ஈகோ பிரச்சனைகளால் குடும்பத்தில் நிம்மதி இழந்து தூங்காத இரவுகள் வந்து ஏராளம் உண்டென்றால் அது மிகையாகாது. அதாவது பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாத, அழுவுறதுக்கு ஆள் இல்லாமல், அதாவது பிரச்சனையை மனப்பூர்வமாக நம்ம வெளிப்படையை சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் தனக்குள்ள தானே வைத்து கொண்டு ஏராளமான ஒரு மனக்குமுறல்கள் நம்ம தாராளமாக மீனராசி இடத்துல பார்க்கலாம். இது ஜலராசி இருக்கிறதுனால தான் நிச்சயமாக இந்த ஒரு பாதிப்புன்றது இருக்குது.
ஆக இந்த ஒரு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் என்ன என்று சொன்னால் நமக்கு தான், அதாவது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் யோகாதிபதி, ஏன்னா மீனராசி நம்மளுக்கு தான் சத்ருஸ்தானமாக வரக்கூடிய சூரியன் பகவான் உடைய வீடு. ஆக தந்தையார் வழி என்றது நமக்கு மிகப்பெரிய நன்மை தராது. அதை திருமண வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள் உருவாக்கும். அதனால தான் சனி பகவான் அது எப்போ வந்து ஒளிமை ஒளிக்கிரகம் வந்து மறையும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் உச்சம் தொடக்கூடிய நிலைகள் என்பது மீனராசி நம்மளுக்கு ஏற்படாது. ஆனால் அதே நேரத்தில் செவ்வாய் யோகாதிபதி இருக்கிறதுனால தான் பாக்யாதிபதி தனாதிபதி தனபாக்கியாதிபதியாக செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் உங்களுக்கு வந்து தனபாக்கியங்களை தர வேண்டியது என்பது செவ்வாயினோட பொறுப்பாகிறது. செவ்வாய் என்றால் பூமி, பூமி ஏற்கனவே முன்னோர்கள் வழி ஏதாவது பூமி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளித் தருவார். இதில் பர்டிகுலர்லி பாக்கியத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய யோகத்தை அவர் நிச்சயமாக செய்வார், மாற்று கருத்து இல்லை. ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் அது செவ்வாய் தோஷமாக மாறி குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தை நசித்து விடும் என்றது உறுதியான உண்மை. ஆனால் பாக்கியத்தில் செவ்வாய் பல வகை வழியில பாக்கியங்களை அள்ளித்தருவார் என்றதில் உறுதியான உண்மை உண்டு. ஸோ ஆக செவ்வாய் வந்து இந்த மீனராசி செவ்வாய் கெடக்கூடாது, நல்ல வலிமையான நிலையில் அவர் அமர வேண்டும் என்றது ஒரு உறுதியான உண்மை. அதே போல இவங்களுக்கு வந்து தொழில்ஸ்தானாதிபதி குரு பகவான், உங்களை ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறதுனால குரு பகவான் வந்து வலுவை கேந்திராபத்திய கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு பகவான் வந்து வலிமையான நிலையில இருக்கக்கூடாது. ஒன்று ஐந்துல உச்ச நிலையில் இருக்கலாம், அல்லது ராசியில வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கலாம், அல்லது பத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கலாம். ஐந்துல உச்சமாக இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. அங்கிருந்தபடி உச்சி பார்வையாக ராசி லக்னத்தையும் பார்க்கறதுனால் ராசியும் பார்க்கறதுனால் சிறப்படை செய்வான். ஆனால் மீனராசி பொறுத்தவரை சுக்கிரன் வந்து பயங்கரமான பாவ, அதாவது உங்கள் ராசிலேயே உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஒரு மகத்தான யோகம் தரக்கூடிய, மாளவிய யோகத்தை தரக்கூடிய, ராஜயோகம் தரக்கூடிய நிலையில் இருந்திருந்தாலும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு பாவியாக வருகிறார். தன்னுடைய இயற்கையான பாவ, அதாவது இயற்கையாக சுபராக இருந்த போதிலும் இவருக்கு ஆதிபத்தியங்கள் மோசமாக வர்றதுனால மூணு எட்டு கூடிய ஆதிபத்தியங்கள் வருது. மூணு எட்டுன்றது ஆபத்தான ஸ்தானங்கள், பாவஸ்தானங்கள். ஸோ இந்த இடத்துல குரு பகவான் செவ்வாய் இருக்கிறதால செவ்வாய் சுக்கிர பகவான் வந்து பலம் பெறக்கூடாது. சுக்கிர பகவான் பலம் பெற்றால் என்ன ஆகும்னா உங்களுடைய சொக்கங்களுக்கு எட்டுவிடும். ஏன்னா ரெண்டு ஆதிபத்திய சிறப்புகளில் ஒரு ஆதிபத்தியமாவது நல்ல ஆதிபத்தியம் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு நமக்கு நன்மை செய்கிறான்னு கருதலாம். ரெண்டு ஆதிபத்தியங்களை வந்து கெட்ட ஸ்தானங்களாக அவஸ்தை ஸ்தானங்களாக வர்றதுனால நிச்சயமாக நிறைய குழப்பங்கள். ஆக சுக்கிரன் வலிவை பெறக்கூடாது, அவர் மறைந்திருக்கிறது என்றதே நல்லதாகும். நாலு ஏழு கூடிய புத பகவான் வந்து அற்புதமான யோகம். நாலில் புதன் பலமாக இருந்தாலும் ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து பத்திர யோகம் என்ற பஞ்சமகாபுருஷ யோகத்தை உருவாக்குவார். ஏழில் இருந்தால் கூட உருவாக்குவார். ஆனால் நாலு ஏழில் வந்து அவர் வந்து யோகம் பஞ்சமகாபுருஷ யோகம் பெற்ற நிலையில் மகத்தான் நன்மை உண்டு. கேந்திராதிபதி தோஷம் அடிபடுகிறது. ஆக புதனும் வந்து நமக்கு பிரதானமாக அவர் ப கேந்திராதிபதி தோஷம் பெறதுனால யோகம் செய்ய நிலையிலும் நமக்கு மகத்தான யோகம் தருகிறார். யோகம் செய்யாத அவயோகம் செய்யக்கூடிய நிலையில புதன் வந்து நமக்கு மிகுந்த பாதகத்தை இது உருவாக்குகிறார் அப்படின்றது உறுதியான உண்மை. ஆக எந்த வகையிலும் நம்ம பார்த்தாலும் கூட இந்த மூணு பயிற்சிகள்ல அது இப்போ நீங்கள் என்ன ஆகுது நமக்கு ரா ஜென்மத்திலேயே வந்து ராகு கேது சப்தமத்தில் கேது இருந்து குடும்பத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கிறது. அது வந்து இப்போ நமக்கு வந்து விரயத்துக்கு செல்கிறார் அவர். ஸோ விரய ராகுவாகணும், விரய ராகுவாக அல்லது நமக்கு வந்து ஆறாம் பாவத்தில் வந்து கேதுவாக வருகிறார். ஸோ இது ஒரு மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடியதாக வைக்கும். ஏன்னா கேது வந்து நமக்கு விசேஷமான நான் ஆறாம் இடம் ராஜயோகம் தரக்கூடியது. பாம்பு கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது என்பது விசேஷமானா சனி பகவான் வீட்டினர் பொறுத்தவரை நமக்கு பாதிப்பில்லை. ஆக ரெண்டு பயிற்சிகளில் வந்து ஒரு பே அது மூணு பயிற்சிகளில் ரெண்டு பயிற்சிகள் நமக்கு சாதகமாக அமைந்து விடுகிறது. குரு பகவானுடைய பார்வை என்பது பலத்தால் நமக்கு ஏற்படுகிறது. ஆக மீனராசியில் பிறந்தவங்க சிறந்த ஒரு முன்னேற்றத்தை.